ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளைகளே, என் செல்ல குழந்தைகளே, இந்த வைகாசி விசாகத்தில் அன்று இந்த பழனி முருகன் உன்னிடம் பேச ஏங்குகிறேன். இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். இதோ உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. உன் உடல் நிலையில் நல்ல மாற்றத்தை பெறப்போகிறாய். உனது கடன் தொல்லைகள் ஒவ்வொன்றையும் தீர்த்து வைக்கப் போகின்றேன். ஏன், உன் குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறையப் போகிறது. பிறகு பார், நீ கோபுரத்தில் உள்ள கலசம் போல ஜொலிக்கப் போகிறாய். உன் பல நாள் துன்பத்திற்கு முடிவு வந்துவிட்டது. இதோ புகழின் உச்சியில் நிற்கப் போகிறாய். இவையெல்லாம் எப்படி? உன்னுடைய விடாமுயற்சியும் கடின உழைப்பும் அதற்கான பலன்தான். வீண் போகவில்லை என் செல்லமே. அதற்கான பலனை இப்பொழுது முழுவதுமாக அனுபவிக்கப் போகிறாய். என் செல்ல குழந்தையின் முகத்தில் புன்முறுவலை பார்த்து எவ்வளவு நாட்கள் ஆகிறது. எனக்கு இப்பொழுதுதான் சந்தோஷம். என் செல்ல பிள்ளையின் குணநலன்களை நல்ல வழியில் கொண்டு செல்லப் போகிறேன். நீ இதுவரை மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருந்த விஷயம் உனக்கு தெளிவு பெறப்போகிறது. நீண்ட நாட்களாக வாட்டி வதைத்த விஷயங்கள் எல்லாம் நன்மையாக மாறப்போகிறது. உன் கர்ம வினைகள் இன்றோடு அழிந்து விட்டன. உன் துக்கம் அனைத்தும் சந்தோஷமாக மாறும். நீ நினைத்த அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. பிறகு ஆனந்த கடலில் துள்ளி குதிக்கப் போகிறாய். ஏன், அனைத்தையும் பெற்ற சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் உலாவர ஆயத்தமாக இருக்கிறாய் அல்லவா நீ? நீ நம்பியதற்கான பெரும் பெறப்போகும் பலன், நீ பொறுமையாக இருந்ததற்கான உனக்கான நேரம் வந்துவிட்டது. கவலைப்படாதே. முருகா முருகா என்று என்னை நினைக்கும் பட்சத்தில், நீ என்னை நினைத்த அந்த தருணத்தில் இந்த முருகப்பெருமான் எங்கிருந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். நேசத்துடனும் பக்தியுடனும் ஒரு பக்தன் என்னை அழைத்த நேரத்தில் நான் நிச்சயமாக அவனுக்கு தோன்றி காட்சி தந்து அருள்பாலிப்பேன். பயணம் செய்து என்னை வந்து பார்க்க வேண்டும் என்பது தேவையே இல்லை. முருகனுக்கு அரோகரா என்று என்னை நினைத்தாலே போதும், மறுகணமே உன் கண்முன்னே வந்து நிற்பேன். அதனால்தான் நான் ஒன்று சொல்ல வருவது என்னவென்றால், நீ எதை எதை தேடி தேடி ஓடி வருகின்றாயோ அது உன்னை தேடி ஓடி வருகின்றது.
இந்த விளையாட்டெல்லாம் இன்னும் சிறிது காலம் மட்டும்தான். அந்த காலம் முடிந்ததும் உன்னை வந்து சேரும் அது. அதுவரை என்ன செய்ய வேண்டும்? பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அதனுடைய தூரம் வெகு தொலைவில் இல்லை, விரைவில் உன்னை தேடி வரப்போகிறது. இதோ உன்னை விழ வைத்தவர் முன் எழ வைக்கப் போகிறேன். உன்னை அழ வைத்தவர் முன் வாழ வைக்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். நீ எதிர்பார்த்திருந்த நல்லதொரு செய்தியை உன் செவியில் வந்து சேர்ப்பேன். கவலைப்படாமல் இரு, காத்திரு. இதோ இந்த முருகப்பெருமான் பழனியிலிருந்து உன் வீட்டுக் கதவை தட்ட நான் விரைவில் வந்து விடுகிறேன். கலங்காதிரு. பொறுமை மட்டும் ரொம்ப ரொம்ப அவசியம், முக்கியம். உன்னை நோக்கி வரும் மிகப்பெரிய உன் கோரிக்கைகளுக்கான சுப செய்தி வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அதை பெற்றுக்கொள்ளும் தருணம்தான் இது. கவலைப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் எந்த காரணம் கொண்டும் நீ வழி தவறி மட்டும் சென்றுவிடக்கூடாது. எப்போதும் நிதானத்துடன் செயல்படு, சிந்தித்து செயல்படு, நம்பிக்கை பொறுமையோடு இரு. கோபப்படாதே. கோபத்தில் வார்த்தையும் விட்டுவிடாதே. நீ இழந்த வார்த்தையையும் வாழ்க்கையையும் மீ மீண்டு பெறப்போகிறாய். நீ என் மீது பக்தி செலுத்துகிறாய், பாசத்தோடு இருக்கிறாய். நான் சொல்வதை ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. எந்த நொடியிலும் எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் தலைகீழாக மாறலாம். ஆகையால் நீ புலம்புவதை விட்டுவிட்டு என் வாழ்க்கை இனிய கூடிய விரைவில் தலைகீழாக மாறும் என்று என்னை நினைத்துக்கொள். கண்டிப்பாக உனக்கானது ஒரு நல்லதொரு மாற்றம் வரும். பணம்தான் பெரிது என்று நினைத்து உன்னை கீழே தள்ளிவிட்டு சென்றவர்களுக்கு உன் பாசம்தான் பெரிது என்று நினைக்க வைப்பேன். கவலைப்படாதே. உனக்கான நல்ல காலம் வந்துவிட்டது. வெகு தூரத்தில் இல்லை, அது பக்கத்தில் வந்துவிட்டது. வெற்றியாளர்களின் வரிசையில் உன்னை முதல் இடத்தில் நிற்க வைக்கப் போகிறேன். உனக்காக உன் வீட்டு வாசலில் நீண்ட நேரமாக இந்த ஒன்றை சொல்வதற்காகத்தான் காத்து கொண்டிருந்தேன். வா, வந்து என்னை அழைத்துச் சொல். உன் துன்பங்களை போக்க இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன். உனக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுப்பேன். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. என்னை பாசத்தாலும் பக்தியாலும் மகிழ்விக்கும் உனக்கு நான் எதுவும் செய்யாமல் இருப்பேனா? இதோ சரியான நேரத்தில், நேரம் என்று ஒன்று இருக்கிறதல்லவா, அந்த நேரத்தில் உன் பிரச்சனைகளை முழுவதும் தீர்த்து வைப்பேன். என்னை நம்பு, தைரியமாக இரு. முருகா முருகா என்று என்னை சரணடைந்தவர்களுக்கு சகலமும் நானாகத்தான் இருப்பேன். நீ எதற்கும் அவசரப்படாதே, பதற்றமாக இருக்காதே. உன்னை நான் பொக்கிஷமாக வைத்துள்ளேன். நீ விரும்பியபடி வாழ்க்கை நிச்சயமாக அமைத்து தரப்போகிறேன்.
வாழ்க்கையில் புரிந்து வாழப்பழகு. அன்பை மட்டுமே இந்த உலகத்தில் உள்ள யாருக்கும் கொடு. அது உனக்கு பல மடங்காக திரும்ப கிடைக்கும். அதில் கிடைக்கும் மகிழ்ச்சி சொல்ல முடியாதது. நீ தன்னிச்சையாக முடிவெடுத்து உன்னுடைய முழு முயற்சியால் ஜெயித்து காட்டுவாய். அந்த தருணத்தில் இந்த முருகப்பெருமான் எப்பொழுதும் உனக்கு பக்கபலமாகத்தான் இருந்து வந்து இருந்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. சில நேரங்களில் முருகா உன்னால் தான் வாழ்கின்றேன் என்று நீ என்னை மனதார நீ நேசிக்கிறாய், சொல்கிறாய். அதுதான் எனக்கு வேண்டும் என் செல்லமே. நீ என்னை நம்பிக்கையோடு அழைக்கும் பட்சத்தில் நீ கேட்பது நிச்சயமாக எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக செய்து கொடுப்பேன். உன் கூடவே பாதுகாவலனாகத்தான் இருப்பேன். வாழ்க்கையை வாழத் தெரிஞ்சுக்கோ. பொறுமையாக இரு, பயப்படக்கூடாது. தைரியமாக இரு, முயற்சி செய். எதிலும் நிச்சயம் இரண்டில் ஒன்று கிடைக்கும். அது பரிசு என்றால் வெற்றி, பாடம் என்றால் தோல்வி. நான் சொல்வது சரிதானே? ஆகவே எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் நிதானமாக யோசி. யார் மீதும் அதீத நம்பிக்கை வைக்காதே. உனக்கான நேரம் சரியான நேரத்தில் இந்த பழனி முருகன் உன்னை தேடி வந்து உனக்காக அருள்பாலிப்பேன். கவலைப்படாதே. நான் உன்னிடம் நான்கு நிமிடம் பேசு பேசுவதற்காக வந்தேன். ஆனால் நான் உன்னிடம் பல நல்லதொரு விஷயங்களை உனக்கு நான் அருள்பாலித்திருக்கிறேன். நான் சொல்வதை மறுபடியும் திருப்பி கேள், பொறுமையாக கேள். நிச்சயமாக உனக்கானது எல்லா செல்வ வளங்களையும் பெற்றும் சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. மேலும் நீ நினைத்ததை எல்லாம் இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக அருள்பாலிப்பேன். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.